வணக்கம். வியர்வை நாற்றத்தை ஒரே நாளில் நீக்க. பொதுவாக வியர்வை நாற்றம் என்பது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஒன்றாகும். ஆனால் சிலருக்கு வியர்வை நாற்றம் என்பது பக்கத்தில் இருப்பவரை கூட அருகில் செல்ல முடியாமல் செய்துவிடும். சிலர் சோப்பு, வாசனை திரவியம் போன்ற பொருட்களை உடலெங்கும் பூசியிருப்பது நமக்கு தெரிந்த ஒன்றுதான். வியர்வை துர்நாற்றம் அடிக்கிறது என்ற மருத்துவரை கேட்டால் வியர்வை நாற்றம் வராமல் செய்துவிடும் ஆபத்தான மருந்துகளும் கிடைக்கின்றது. சரி, சித்த மருத்துவரிடம் சென்று மருந்து கேட்டால் அவர் ஐந்து வகையான கூட்டுச்சரக்கு மருந்து, இதை அரைத்து தினமும் பூச வேண்டும் என்று சொல்கின்றனர். இவற்றையெல்லாம் தாண்டி ஒரு அதிசயமான ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்னவென்றால், இந்த வேர்வை நாற்றத்தை நீக்கும் ஒரு கனி ஒன்று உள்ளது. அந்த கனி எலுமிச்சைதான். எத்தனை நாட்களில் வியர்வை நாற்றம் நீங்கும் என்று கேட்கிறீர்களா? சரியாக மூன்று மணி நேரம்தான். அதாவது ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அரை பழத்தை மட்டும் வெட்டி உடலெங்கும் நன்றாக தேய்த்து ஒரு மணி நேரம் கழித்து குளித்துவிட்டு வர வேண்டும். இதில் ஒரு நிபந்தனை என்னவெனில், குளிக்கும்போது சோப்பு போடக்கூடாது, குளித்த பின் வாசனை திரவியங்கள் பவுடர் பூசக்கூடாது. இவ்வாறு செய்தால் வியர்வை நாற்றம் துளி அளவு கூட வராது. தினமும் அரை எலுமிச்சம்பழம் தேய்த்து குளிக்கலாம், அல்லது இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை அரை எலுமிச்சம்பழம் பயன்படுத்தலாம். முடிந்தவரை அசைவ உணவு வகைகளையும் மைதாவில் தயாராகும் உணவு பண்டங்களையும் குறைக்க பாருங்கள். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொண்டாலே வேர்வை நாற்றம் பெருமளவு குறையும். நீங்களும் பயன்படுத்தி தங்கள் பதிலை மறக்காமல் தெரிவியுங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.